இந்த அமெரிக்காங்கிற ஒரு நாடு, இந்த கான்செப்ட் இதெல்லாம் எப்படி உருவாச்சு, இது எப்படி பார்க்குறீங்க? ஆனால் சுதந்திரப்பட்டு தேசபக்துக்கெல்லாம் அடையாளமாக அமெரிக்கர்களை சொல்கிறாங்க. சுதந்திரா தேவி சிலை அங்கே நிற்கிது. இந்த அளவுக்குலாம் வந்திருக்கே. அடிப்படையில் அமெரிக்காங்கிற நாடு எப்படி உருவாச்சு?
America பொறுத்த வரைக்கும் இப்போ அமெரிக்கான்னு சொல்கிறாங்கல்ல, 50 மாகாணங்கள் கொண்டது இப்போ உள்ள அமெரிக்கா. இந்த 50 மாகாணங்களில் ஒரு 20-25 மாகாணங்கள் தான் முந்தைய அமெரிக்காவாக இருந்தது. பிறகு சேர்ந்து கொண்டது மற்றதெல்லாம். அந்த அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் 1462வது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்தந்த இனக்குழுக்கள் ஆட்சி பண்ணாங்க. ஒரு நாடாக இருக்கலை. 62
1462 வரை இனக்குழுக்கள், ட்ரைப்ஸ், பழங்குடியின அந்த
இனக்குழுக்கள், அந்தந்த குழு அந்தந்த ஊரில் ஒரு ஊருக்கு ஒரு ராஜா இருக்கிற மாதிரி
மொழி என்ன தேசிய நம்ம என்ன மொழி அவங்க?
பல மொழிகள் இருந்திருக்கிறாங்க.
இங்கிலீஷ் கிடையாதானா?
இங்கிலீஷ் கிடையாது, இங்கிலீஷ் கிடையாது. இனக்குழுக்களுடைய மொழிகளில் தான் அந்த பகுதி ஆளப்பட்டிருந்துச்சு.